குறைவான விலையில கிடைக்கக்கூடிய ஈவி கார்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வரிசையில் முதலாவதாக இருக்கிறது எம்ஜி காமெட் இவி. பேட்டரி ஒரு சேவை பேஸ் திட்டத்துடன் எம்ஜி காமெட் இவி ரூபாய் நாலு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்தில் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பேட்டரி வாடகை ஒரு கிலோமீட்டருக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து பேட்டரியுடனும் காமெட் ரூபாய் ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் எக்ஷோரூம் விலையிலும் விற்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவதாக எம்ஜி விட்ஸ்டார் இவி. எம்ஜி விட்ஸ்டார் இவி பேட்டரியுடன் கூடிய விலை ரூபாய் பதிமூன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேட்டரியை ஒரு சேவை திட்டமாக பேஸ் கொண்டு இந்த காரினுடைய விலை ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் பிளஸ் ஒரு கிலோமீட்டர் பேட்டரி வாடகைக்கு ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து என்றும் சொல்லப்படுகிறது. மொத்தமாக பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சம் வரை இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சிட்ரியான் இசி த்ரீ. சிட்ரியான் இசி த்ரீயின் நுழைவு நிலை மாறுபாடு ரூபாய் பன்னிரெண்டு புள்ளி எழுபத்தி ஆறு லட்சத்தில் எக்ஷோரூமாகவும் வருது. அடுத்ததாக டாடா நெக்ஸான் இவி. டாடா நெக்ஸானுடைய எலக்ட்ரிக் பதிப்பின் அடிப்படை வேரியன்ட் ரூபாய் பன்னிரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் எக்ஷோரூம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக டாடா பஞ்ச் இவி. பாதுகாப்பில் மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற டாடா பஞ்ச் காரினுடைய விலை ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் எக்ஷோரூமாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக Tata Tigor E V. Tata Tigor electric version அடிப்படை காரினுடைய விலை பன்னிரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சத்திலிருந்து கிடைக்கிறது. அடுத்ததாக டாடா டியாகோ இவி. இந்த டாடா ஹேட்ச்பேக்கின் எலக்ட்ரிக் காரின் அடிப்படை வேரியன்ட் விலை ரூபாய் ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் எக்ஷோரூமாகவும் சொல்லப்படுகிறது. அனைத்து கார்களுடைய எக்ஷோரூம் விலையிலும் இது குறிப்பிடத்தக்கது. இது வெவ்வேறு அப்படி ஊர்களுக்கு ஏற்றது போல மாறுபடும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.